திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே, நற்றுணையாவது நமச்சிவாயவே. இப்பாடலானது திருநாவுக்கரசர் பெருமானால் அருளப்பெற்றது. இப்பாடலின் பொருளானது வேத வாசகத்தின் வாக்கிய பொருளாக உள்ளவனாய் பரஞ்சோதியாக அழியாத நிலையாக வீற்றிருக்கும் எம்பெருமானுடைய சேவடிகளை உள்ளம் பொருந்த கைத்தொழுதலால் கல்லை துணையாகச் சேர்த்து அதனோடு இணைத்து கடலில் தள்ளிவிட்டாலும் எம்பெருமானுடைய திருவைந்தெழுத்தே நமக்கு பெரிய துணையாகும் என்கின்றார் திருநாவுக்கரசர் பெருமான். இப்பாடலானது காந்தார பஞ்சமத்தில் அருளப்பெற்றது. திருச்சிற்றம்பலம்.